السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. விண்ணிலிருந்து விண்மீன்களையும் மண்ணிலிருந்து மனிதாபிமான்களையும் படைத்த ஏக வல்லோ நாம் அல்லாஹ்விற்கே புகழும் புகழ்ச்சியும். அவனின் அருள் நம் உயிரிலும் மேலான முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரினுடைய அடிச்சுவடுகளை அப்படியே அடிபிளராமல் பின்பற்றி வாழ்ந்த வழிகாட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், நம்மவர்கள், நல்லோர்கள், குறிப்பாக சங்கை மிகுந்த ஜும்ஆவினுடைய அவையிலே அங்கம் வகித்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சமீப காலமாக தற்போது ஒப்பந்தத்தை மீறி பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. இது தற்போதைய விஷயமாக சென்று கொண்டிருக்கின்றது. ஆகையால் இன்றைக்கு நாம் இஸ்ரேலியர்களை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். அல்லாஹு தஆலா திருமறையில சொல்லுவான், தீயவர்களின் வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள். நாம் கூட கூறியிருப்போம், கைரில் மஹதும் ஃபாத்திஹா சூராலே வந்திருக்கும், இந்த உலகத்திலே யார் உன்னால் சபிக்கப்பட்டார்களோ அவர்களின் வழியில் எங்களை நடத்தி விடாது. யார் அவர்கள்? குர்ஆனின் விளக்க உரையாளர்கள் சொல்லுவார்கள், யூதர்கள். நமக்கு பொதுவாகவே நமக்கெல்லாம் எழும், ஏன் யூதர்களை ஏன் குர்ஆன் பேச வேண்டும்? பொதுத்திறன் வாய்ந்த திருக்குர்ஆன், உலகத்திற்கு அருட்கொடையாய் இறங்கிய திருக்குர்ஆன் ஏன் ஒரு கூட்டத்தாரை இழிவுபடுத்த வேண்டும் என்று பார்த்தால், நமக்கு இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது நான் இந்த யூதர்களை பற்றி நாம் பார்க்கலாம். யார் முதலிலே இவர்கள் யார் என்பதை பார்ப்போம். யூதர்களின் வரலாறுகள் எதுவுமே கிடையாது. இந்த உலகத்திலே இந்த யூதர்கள் அட்டூழியங்களையும் அராஜகங்களையும் அத்துமீறல்களையும் அக்கிரமங்களையும் அதிகம் செய்தவர்கள் தான் யூதர்கள். வேற எதுவும் கிடையாது பேக்ரவுண்ட். எந்த அளவிற்கு என்று சொன்னால், படைத்த வல்லோன் அல்லாஹுவின் வேதங்களை கூட திருத்தியவர்கள், அல்லாஹுவின் வேதத்தை புரட்டியவர்கள், அல்லாஹுவின் வேதத்தை சரிபார்த்தவர்கள் என்று சொல்லுவோம். அல்லாஹ்வினுடைய வேதத்திலே உள்ளதை இருந்து வெளியெடுத்தவர்கள், தனக்கு தோன்றியதை உள்ளே நுழைத்தவர்கள் இவர்கள். இது மட்டுமா? கிடையாது. அல்லாஹுவால் இந்த உலகத்திற்கு நேர்வழி காட்ட, இன்னும் நன்மைகளின் பால் மக்களை அழைப்பதற்காக அனுப்பப்பட்ட தீர்க்க தரிசிகள் என போற்றப்படும் நபிமார்களை கொன்றவர்கள் இவர்கள்.
பல நபிமார்களை கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தின் கூட இவர்களின் அராஜகம் அத்துமீறி கொண்டுதான் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலகட்டத்தில் உடன்படிக்கை போட்டு ஒப்பந்த காலத்தில் மாற்று அணியில் ரகசிய கூட்டணி வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்தவர்கள் தான் இந்த யூதர்கள். இன்னும் மதீனத்து நகரிலே இஸ்லாமியர்கள் சண்டைகளை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தீய சிந்தனையால் ஹஸ்ரஜின் மௌசிற்கு மத்தியில் சண்டை மூட்டிக் கொடுத்தவர்கள் இந்த யூதர்கள். நபி அவர்களுக்கு நயவஞ்சக செயலை செய்தவர்கள் இந்த யூதர்கள். மதீனத்து மக்கள் அனைவர்களுக்கும் வட்டியால் தன் பணத்தை கொடுத்து மனிதர்களை அடிமையாக்கி வாழ வைத்தவர்கள் இந்த யூதர்கள். இன்னும் மதீனாவை ஆக்கிரமித்தவர்கள் இந்த யூதர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சிலுவை யுத்தம் முடிந்ததற்கு பின்னால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு பைத்துல் மக்தஸினுடைய சாவி வழங்கப்படுகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஜெயிச்சிருவாங்க பைத்துல் முகத்தஸ்ல. கிறிஸ்தவர்கள் ஜனாதிபதியான ஹஜ்ரத் உமருடைய ஹிலாஃபத்திலே, உமர் ஹிலாஃபத்தில் இருக்கும்போது அவர் ஜனாதிபதி அழைத்து சாவியை தருகின்றார்கள். கிறிஸ்தவர்கள் சொல்கின்றார்கள், எக்காரணத்தை கொண்டும் யூதர்களை உள்ளே விடாதீர்கள் என்பதாக. நாங்கள் இந்த பைத்துல் முகத்தஸை உங்கள் கையில் தான் நாங்கள் ஒப்படைக்கின்றோம், உங்கள் கரங்களில் தான் நாங்கள் ஒப்படைக்கின்றோம், யூதர்களுக்கு நீங்கள் விட்டுக் கொடுத்து விடாதீர்கள் என்பதாக சொல்லுவார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இவர்களின் வரலாறு துரோக வரலாறு. அந்த வகையில் இவர்களும் அப்படி ஆபத்தான ஒரு தீய சக்தி தான் இந்த இஸ்ரேல். 1947ற்கு முன்னால் இந்த உலகத்திலே இஸ்ரேல் என்ற நாடே கிடையாது. 1947க்கு பிறகுதான் உருவாகிறது. தஞ்சம் தேடி போன இடத்தை ஆக்கிரமித்து கொள்கின்ற அநியாயக்காரர்கள் இந்த துரோகிகள் இஸ்ரேலியர்கள். பலஸ்தீனை சொல்லனா கொடுமைகளுக்கு ஆளாக்கியவர்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், 75 ஆண்டு காலம் உண்ணுவதற்கு உடை உண்ணுவதற்கு உணவில்லாமல், அணிவதற்கு ஆடை இல்லாமல், செல்வதற்கு வாகனம் இல்லாமல், தன் சுய வாழ்வாதாரத்திற்காக வேண்டி போராடக்கூடிய ஒரு போராளிகள் இந்த பாலஸ்தீன மக்கள்.
அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே பலர்களும் அவர்களை கொலை செய்திருக்கின்றார்கள். அது யார் என்று பார்த்தால், கிறிஸ்தவத்தினுடைய இஸ்பேலார் 2 லட்சம் யூதர்களை கொலை செய்திருக்கின்றார். இந்த உலகத்திலே பலர்களையும் கொன்று குவித்த நெப்போலியன் 4 லட்சம் யூதர்களை கொலை செய்திருக்கின்றான். உலகத்தினுடைய சர்வாதிகாரியான, உலகத்தின் பெரிய சர்வாதிகாரி என்று அறியப்படுகின்ற ஹிட்லர் ஏறத்தாழ அதிக உச்சகட்ட 60 லட்சம் யூதர்களை கொலை செய்திருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், ஹிட்லர் இதற்கடுத்த ஒரு கருத்தை சொன்னதாக கூட உண்டு. என்னவென்று சொன்னால், நான் தற்போது 90% யூதர்களை கொன்று விட்டேன், வெறும் 10% யூதர்களை தான் வைத்திருக்கின்றேன். எதற்கென்று தெரியுமா? 10% யூதர்கள் எதற்கென்று தெரியுமா? இந்த மக்கள் புரிய வேண்டும் இந்த யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதாக ஹிட்லர் சொன்னதாக கூட ஒரு கருத்து உண்டு. இப்படி நெப்போலியன் 4 லட்சம் யூதர்களையும் ஹிட்லர் 60 லட்சம் யூதர்களையும் இப்படி எல்லாம் இவர்கள் கொல்வதற்கு காரணம் என்ன? இவர்களின் பின்னணி வெறும் துரோக வரலாறு மட்டுமே தவிர வேறொன்றும் கிடையாது. இப்படிப்பட்டவர்களை போய் திருக்குர்ஆன் இதனை போன்று நீங்கள் வாழாதீர்கள் என்று சொல்வதில் என்ன ஆட்சேபனை இருக்கின்றது? எதுவுமே கிடையாது. இவர்களை போன்ற ஒரு வாழ்நாள் வாழக்கூடாது. இன்னும் இவர்கள் எப்படி, இவர்களுடைய இறுதி கட்ட நாட்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்த போர் கடைசி வரை நிகழும், ஆனால் இவர்களால் ஜெயிக்க முடியாது. கியாமத்தில் நெருங்கின்ற சமயத்திலே இந்த மக்கள் எல்லாம் சென்று கல்லிற்கு பின்னாலும் மரங்களுக்கு பின்னாலும் சென்று ஒளிவார்கள். ஒளிகின்ற சமயத்திலே கல்லும் மரங்களும் இஸ்லாமியர்களை, ஒவ்வொரு இஸ்லாமியனையும் அழைக்கும். அழைத்து, ஓய் இங்கே வா, எனக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்திருக்கின்றான், இவனை கொல். ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு மரங்களும் இந்த யூதர்களுக்கு எதிராய் ஒரு நாள் பேசும். அப்பொழுது இந்த யூதர்கள் இந்த உலகத்தில் அழிக்கப்படுவார்கள். இஸ்லாமியர்களால் அவர்கள் கொல்லப்படுவார்கள். பாலஸ்தீனத்தினுடைய சிறுவர்களால், பாலஸ்தீனத்தினுடைய பிஞ்சுக்களால் உங்களின் நெஞ்சங்கள் கொல்லப்படும் என்பதை உறுதியோடு தெரிவிக்கின்றோம். சகோதரர்களே, பெரியோர்களே, இஸ்ரேல் என்பது சாதாரணமானதல்ல. இந்த உலகத்திலே குழப்பத்தை விளைவிக்கின்ற, இந்த உலகத்திலே அமைதியை அணைக்கின்ற, இந்த உலகத்திலே நிம்மதியை கெடுக்கின்ற ஒரு அராஜக ஆட்சி, ஒரு அராஜக அரசு. இன்னும் இந்த உலகத்திலே நிம்மதியை கெடுக்கின்ற ஒரு தீய சக்தி எதுவென்று சொன்னால் இஸ்ரேலியர் யூதர்கள்.
நபிமார்களை கொன்றார்கள், வேதங்களை மாற்றினார்கள், பிற்காலத்தில் வந்தவர்கள் எல்லாம் துன்புறுத்தினார்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியில் சண்டையை ஏற்படுத்தினார்கள். ஏன் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எதிராக கூட செயல்பட்டவர்கள் இந்த யூதர்கள். இவர்கள் வரலாறு மிகவும் துரோகம் பிடித்த வரலாறாகத்தான் இருக்கின்றது. இவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, இந்த உலகத்திலே குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்கள். பாலஸ்தீன மக்கள் பாவம், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். நோன்பு வைத்த நிலையிலே இருக்கின்றார்கள். ஒப்பந்தத்திற்கு பின்னால் எந்த விதமான இதுமில்லாமல் திடீரென்று உண்டை போடுகின்றார்கள். இவர்கள் சும்மா இருப்பார்களா? அல்லாஹ் நிலை நம்ம யோசிச்சு பாருங்க கொஞ்சமாச்சு. நோன்பு வைக்கிற நிலை, இன்னும் நோன்பினுடைய மாசம் நாம் எல்லாம் ஊடகங்களிலே பார்த்திருப்போம். அந்த மக்கள் எல்லாம் வெளியே ஓடுறாங்க. ஊரை விட்டு போகும்போது மீடியாக்களை கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்பா? மக்கள் சொல்லுவாங்க அல்லவா, ரமதானினுடைய மாசத்திலே இஸ்ரேலியர்கள் எங்களை சும்மா விடுவாங்க, நாங்க நிம்மதியா இருக்கலாம் நினைச்சோம், முடியல. அல்லாஹ் இவர்களின் சாபங்கள் சும்மா விடுமா அவர்களை? ஒன்றே ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமியர்களுக்கு இந்த உலகத்தில் அவர்கள் தோத்தாலும் வெற்றிதான், ஜெயித்தாலும் வெற்றிதான். இது சஹாபாக்களின் கொள்கை. ஏனென்று சொன்னால், ஒரு இஸ்லாமியன் இந்த உலகத்திலே கொல்லப்பட்டால் அவனுக்கு ஷஹீத் என்கின்ற அந்தஸ்து கிடைக்கும். முதற்கனமாக அதை யோசிக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் ஷஹீத் என்கின்ற அந்தஸ்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலத்து சஹாபாக்களின் வரலாறுகள் எல்லாம் இன்றைக்கு நாம் இவர்களை கண்டு அறியலாம். அல்லாஹு அக்பர். எவ்வளவு சொல்லனா துன்பங்களுக்கு இன்று வரைக்கும் கூட சின்று பின்னமாக சிந்து படிக்கிறார்கள். நாம் எல்லாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம். தெருக்களிலே அவர்கள் இஃப்தார் நோன்பை திறந்து கொண்டிருக்கின்றார்கள். வீடு இல்லை, வாசல் இல்லை, போடுவதற்கு உடைகள் இல்லை, எல்லாம் அழிந்து விட்டது. இன்னும் பலர்கள் தன் குடும்பங்களே இல்லாமல் தன்னந்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள். கருணை காட்ட வேண்டும். அல்லாஹ் இவர்களுக்கு உதவி செய்வானாக. இவர்களின் வாழ்க்கையை அல்லாஹ் செழிசெழிப்பாக்குவானாக. இஸ்ரேலிய அராஜக ஆட்சியாளர்களை அல்லாஹ் தஆலா அவர்கள் ஹிதாயத் இருந்தால் ஹிதாயத்தை வழங்குவானாக, இல்லை என்று சொன்னால் அவர்களை அழிப்பானாக என்று துஆ செய்கின்றேன். இன்னும் பாலஸ்தீன மக்களுக்கு அதிகம் அதிகம் துஆ செய்கின்ற நற்பாக்கியம் பெறுகின்ற நல்வான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பாலஸ்தீன மக்களை அல்லாஹ் தஆலா வெற்றி பெறச் செய்வானாக. பைத்துல் முகத்தஸை மீட்கின்ற பெரும் பணியை அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் எடுத்திருக்கின்ற சாதாரண பணியல்ல. இப்படிப்பட்ட பெரும் பணிகளை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியை தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.